Friends, welcome to our channel. இன்னைக்கு என்ன சமையல்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து எப்படி சமையல் பண்ணுவேன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது இந்த இடியாப்பம் அப்புறம் வந்து சப்பாத்தி அதுக்கெல்லாம் கிரேவி பண்ணணும் கொஞ்சம் அப்படியெல்லாம் ஆப்ஷனாக வந்து ஒரு 5 ஓ கிளாக்கு போல் எழும்பிடுவேன். இல்லாமல் இருந்து நான் எப்படி பண்ணுவேன்னா வந்து மார்னிங் 6 ஓ கிளாக்கு பிறகு தான் எழும்பி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஹஸ்பண்டுக்கு 7 ஓ கிளாக் முன்னாடி வேலைக்கு போகிற முன்னாடி செய்து கொடுத்துருவேன். கொடுத்துட்டு அப்புறம் வந்து என்ன பண்ணுவேன்னா வந்து அப்புறம் வந்து ஹஸ்பண்டுக்கு ட்ரெஸ்ஸு, பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ்ஸு எல்லாமே கொஞ்சம் ஈவினிங் துவைச்சிடுவேன். மீதி கிடைக்கிற ட்ரெஸ் எல்லாம் வந்து நான் வந்து மார்னிங் வந்து என்ன பண்ணுவேன், நான் வந்து துவைச்சி போட்டுட்டு அடுத்தது நான் வந்து இந்த லஞ்சுக்கு வந்து நான் வந்து ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணும்போது மணி வந்து 9 ஓ கிளாக், இந்த 8 ஓ கிளாக்கு போல தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். வந்து வந்து காலையில் உள்ள லஞ்சும் சாப்பிட்டுட்டு 8 ஓ கிளாக்கு போல் அடுத்த ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்னும் வந்து சிம்பிளாக வந்து எனக்கு வந்து 9 ஓ கிளாக்கு வந்து சமையல் முடிச்சிட்டேன். அடுத்தது கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ண வந்து ஒரு 9:30 போல் ஆகுச்சு. அடுத்து நான் குட்டி பேபிஸ்களெல்லாம் குளிச்சுட்டு ரெடி ஆக வந்து ஒரு 10 ஓ கிளாக் போல் ஆவிச்சு. இது வந்து நான் அப்போ வீட்டில் இருக்கனால வந்து எனக்கு வந்து இந்த டைம் வந்து ஓகே. 6 ஓ கிளாக் எழும்புனால வந்து 10 ஓ கிளாக்கு உள்ளாடி வந்து நான் வந்து எனக்கு ஓகே, எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருது, இது ஓகே. ஆனால் வந்து இனி வந்து 1 இயருக்கு அப்புறம் வந்து நான் ஜாப்புக்கு போகும்போது வந்து ஒரு வேளை 4 ஓ கிளாக் கிளம்புனா ஒரு 8 ஓ கிளாக்குள்ளார முடிச்சிருப்பேன். ஆனால் அதோட வந்து நான் வந்து 6 ஓ கிளாக்ல இருந்து ஒரு 8 ஓ கிளாக்குள்ளே இந்த அவ்வளோ வேலை எப்படி முடிக்கணும், அதுதான் அப்படி அதுக்கு தக்கன வந்து நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வரேன். ஏன்னா வந்து நம்ம வந்து ஒரு 8:30 9 ஓ கிளாக்குள்ளாடி ஜாப்பு போகிறதா இருந்தாலும் நம்ம வந்து ஒரு 8 ஓ கிளாக்குன்னு சொல்லிட்டு நம்மளுக்குள்ளாடி வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கணும். அதை வந்து நம்ம சீக்கிரமே எழும்பி செய்யலாம். இருந்தாலும் நம்ம 6 ஓ கிளாக் எழும்பா ஒரு 8 ஓ கிளாக் உள்ளாடி வந்து நம்மளோட ஒர்க்கு இவ்வளோ ஒர்க்கை முடிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு வந்து எய்மோட இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து நம்ம நினச்ச காரியத்தை முடிக்க முடியும். ஆனால் வந்து இப்போ நான் வந்து ஒரு 2 ஹவர்ஸ் வந்து லேட்டாகி தான் ஒர்க்கு முடிக்க வீட்டில் இருக்கனால. ஆனால் வந்து இதை வந்து நம்ம ஒர்க்கு போகும்போது வந்து எனக்கு வந்து நான் வந்து எப்படியாவது 8 ஓ கிளாக்குள்ளே முடிக்கணும். அதுக்கு தக்கன வந்து நான் வந்து என்ன 1 இயரில் வந்து ப்ரிஃபர் பண்ணி வரணும் சார். இதே போல் நீங்கள் வேலைக்கு போகிறவங்களால எப்படி எந்த டைமில் வந்து சமைச்சு எழும்பி சமைப்பீங்க, படப்படன்னு சமைப்பீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ண ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இந்த 8 ஓ கிளாக் போல் ஸ்டார்ட் பண்ணி 9 ஓ கிளாக்கு போல் வந்து இந்த இவ்வளோ ஒர்க்கு சமையல் ஆஃப்டர்நூனோட லஞ்செல்லாம் முடிச்சுட்டு, ஆனால் வந்து இது ஒர்க்கு போகும்போது என்ன வந்து எனக்கு வந்து சீக்கிரமாக வந்து நான் முடிக்க வந்து நான் வந்து என்ன பண்ணணும் வந்து ரெஃபர் பண்ணி நான் வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து என்ன பண்ணிகிட்டே இருக்கேன், நான் வந்து பீட்ரூட் வந்து வறுவல் வந்து பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து நான் வந்து சிம்பிளாக தான் ஒரு சமையல் பண்ணியிருக்கேன். இந்த பீட்ரூட் வந்து ஒரு தவறம் பண்ணேன். அப்புறம் வந்து சூப்பராக வந்து ஒரு தக்காளி ரசம், ஆனால் வந்து கருவேப்பிலை இல்லை மல்லி இலையில இருந்ததை வச்சு ஒரு தக்காளி ரசம் பண்ணியிருந்தேன். அப்புறம் வந்து முட்டை வந்து வேக வச்சு எடுத்திருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து பீன்ஸ் வந்து வேக வச்சு சூப்பராக வந்து ஒரு பீன்ஸ் தவரை வந்து வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது சாதம் வந்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து ஆஃப்டர்நூன் எங்கள் வீட்டு லஞ்சுக்கு. இப்போ எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு நான் அந்த சமையல் பண்ணிட்டு தான் அது பிறகு இந்த வீடம் தூத்து கிச்சனை வந்து நான் க்ளீன் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து இவ்வளோ தான் என்னோட எங்கள் வீட்டில் என்ன ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ண, கமெண்ட் பண்ண, ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.